カーデルン化石でやバラバラカーデルン化石でや。
さん と二人で。
ஆ எல்லாருக்கும் வணக்கம். மெகே
வணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நான் உங்களுக்கு
ஆ ஓகே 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 மேடம், நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பாக்குறதுக்கு? இங்க யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஆசையா இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேல உன்- நீ கை கட்டுறதை பார்த்தா நீ ஏன் வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுல அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி Sumo பத்தி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல?
誰誰からステージ上がった の初めて。
அதுதான் இந்த படத்துடைய special. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ Sumo வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ ரெடியா?
அதுக்கு தானா வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
OK?
Okay, ready? நீங்க வேணா கவுண்ட் பண்ணுங்க. Five four three two one.
Okay, நாங்க கவுண்டரோடய போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? ஃபைவ், சத்தமா வேணும். Five, four, three, here we go.
OK?
Ready?
Ready.
あ、 check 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 check. OK? Test あ test test test.
Oh my God.
OK?
Okay okay.
OK.
Build up ஹெவியா இருக்கேப்பா.
OK. はい、行きます。はい。あカーデルン化石でやバラバラカーデルン化石でやマナンダラブラブドゥリコラブドゥナディクリココレコレコレコレカイギリクリコカーデルン化石でやバラバラカーデルン。
காதல் கசக்குதையா.
どうも、நன்றி வணக்கம்。
எப்படி பாடினாரு?
Oh my God.
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலனா. நான் வேற இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லி கொடுத்தீங்க. இந்த பாடல் கூட நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா உங்களுடைய ட்ரைனிங்கா?
இந்த பாட்டு சொல்லி கொடுத்த நான் இல்ல, அங்க ஒருத்தர் உட்காந்துருக்கு பாருங்க, குறிஞ்சி.
அவரா?
அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு. என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good.
OK?
பசங்க எல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay. It's a love failure song.
お
It's a love sad song. Love failure, love is bitter song. All the boys are very happy.
何ですか？
Mic mic.
Siwana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு.
ラブフェイリ アと、ラブフェイリアと い うそ の歌です。
entire படம் வந்து trailer பார்க்கும்போது Sumo தொடர்ச்சியாக இருக்காரு.
あ、そう。
உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த டைம்ல I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir once again for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐசரி சார் சைலண்டா இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படிதான் குவைட்டா உட்காந்துருப்பாரு.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். மீண்டும் கொஞ்ச நேரத்தில் அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் அந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துகிட்டே இருக்கீங்க. ஸோ தேங்க்யூலாம் சொல்றதுக்கு முன்னாடினா நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்துல பார்க்கும்போதே பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பாத்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட்டர்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S நல்லா இருக்கே.
Both of you சொல்லிடுங்க.
OK、タシさんと芝さんは今ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
என்னப்பா, இவர் கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவுல நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருட்டுண்ணா.
ஐயோ பா, கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸா ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want want fight?
Anybody? ஜப்பான்ல இருந்து கிட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்ல.
誰 か ファイト したいですか？
வாங்க வாங்க, கூப்பிடுங்க.
タシさ んと。
Come, ready? S. இங்க பாருங்க, பெரிய விஷயம், ஜப்பான்ல நிறைய சுமோ ஃபைட் நடக்கும். ஆனா ஜப்பான்ல இருந்து வந்து இங்க இவரோட ஃபைட் பண்ண போறாங்க. Ready?
அவங்க தயாரா வராங்க.
Ready to fight? Okay, I am the judge now. நான் வந்துட்டேன் ரெஃபரி.
ஓகே சார் ப்ளீஸ்.
ரெடி? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?
அண்ணா இப்ப எப்படி ஒன் பை ஒன்னா போறோமா இல்ல?
Three together.
ஐயோ ஆமா, Sumo casual fight, not serious.
ஏய், இவன் என்னடா சீரியஸ் ஆயிட்டா? ஏப்பா தம்பி.
Okay, casual casual. Ah okay.
Okay, last fight with her. Okay okay, ready?
No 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 no.
Okay, ready. One, two, three, start. Hey, ah ah, join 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 join. வாங்க வாங்க வாங்க
என்ன என்னைய கூப்பிடுறீங்க?
சார். இந்த பீரோ நவர மாதிரியே தெரியல.
ஐயோ சார் பார்த்து சார் கொஞ்சம்.
Okay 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 okay, பார்த்து அடிபட்ட போது. Thank you everybody. Thank you, so sweet of you, all of you. Thank you, thank you, thank you, thank you so much.
Thank you
Please குழந்தைங்களெல்லாம் ஒருத்தர் நல்லா கை தட்டிடுங்க. Thank you,
thank you Shivanna.
thank you. Tashi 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 Tashi, one second, one second.
So many people here want to fight with her very seriously. No comedy, okay? Serious, full energy, okay? Huh? Ready, mama? இத்தனை நாள் நீ பேசி
こ の方 は
என்ன நான் தான் ஹோஸ்ட்னு சொல்லி கூப்பிட்டாங்க, என்ன நீங்க இப்படி
எவ்வளவு பேர்
方は タ シ さんと はファイト したい。
C எதனா ஒரு சந்தோஷம் பண்ணணும்ல, யாருன்னா ஒருத்தர் உண்மையில அடி வாங்குறது. ஆ மாமா, நீ
本物のファイトしたい。
என்ன
பேசுறதெல்லாம் நாங்க கேட்டிருந்தோம்ல. வா தஷி, ஃபுல் எனர்ஜி, ஓகே? நீ யாருன்னு காட்டுறா. ரெடி?
அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், இவ்வளவு நேரம் கேள்வியா கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ் நீங்க வந்து ஃபைட் பண்ண சொன்னோம், அதுலயும் லைட்டா வந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. பட் சிவானாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்னது? டான்ஸ்.
ஐயையோ,
சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு. ஐஸ்வர் சார் ஓகே தானே? சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கும்போது டான்ஸ் இல்லாம எப்படிப்பா?
ஐயோ என்னப்பா ஏன்பா?
ஒரு ரெண்டு ஸ்டெப் சார். உங்கள்ட்ட எஸ் ஆர் நோ பெர்மிஷனே கேட்காம நாங்க சொல்லிட்டோம்.
இல்ல நான் டான்ஸ் ஆனாலே ஃபைட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதுல வேற ஃபைட் வேற பண்ண சொல்றாங்க, டான்ஸ் வேற ஆட சொல்றாங்க.
அதை ரசிக்கிறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க இருக்காங்க.
ஸோ
பாருங்க, ஸ்டெப் எல்லாம் போட்டு காமிக்கிறாரு அந்த அளவுக்கு. ஆ சார் உங்களுடைய விருப்பம். ஓகே, சிவா சார் என்ன நினைக்கிறாருன்னா,
நான் மட்டும் ஆனா நல்லா இருக்காது. Nivas, Priya, come, I'll teach you guys dance. வாங்க
டான்ஸ் கிளாஸ் சார்
சார், அவர் வேண்டாம், அவர் வேண்டாம் சார். என் டான்ஸ் நீங்க ஆடுறது ரெடியா இருக்கீங்களா? வேண்டாம், வேண்டாம்.
ப்ளீஸ் வாங்க.
ரவி ப்ரோ, ரவி வாங்க வாங்க.
ரவி சார் ப்ளீஸ் வாங்க.
ஏய் வாங்க வாங்க.
டிரெக்டர் கூட ப்ளீஸ்.
குளிச்சு சார் வாங்க. நிதின் சத்யா, நிதின் சத்யா வாடா.
நிதின் சத்யா சார் வந்துருங்க, வாங்க ப்ளீஸ். எல்லாருமே இணைஞ்சு இப்போ ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு டான்ஸ் செஷன் இங்க நடக்க போகுது. Please Sumo, are you ready? Dance dance class ready? Super, please. ஆஹா, ரவி சாரும் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. ஒரு பெரிய வணக்கம்.
ஹோஸ்டரை வந்து டான்ஸ் ஆடணும், ஃபைட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். நீங்க முதல்ல டான்ஸ் எல்லாருக்கும் எக்ஸாம்பிளா நீங்க இருந்தா தானே நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல அவங்க இல்லாம இல்ல, அவங்க இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க.
ஆமா, டான்ஸ் இப்ப பாருங்க மூவ்மெண்ட்.
ஏய் வாடா, இங்க இப்படி வாடா.
ஏய் Sumo, come in. How you mean? How you?
சும்மாடா நீ
Okay okay. Hello, புரிஞ்சுன? வாங்கண்ணே, டான்ஸ் ஆடுவோம் வாங்கண்ணே.
மாமா மாமா நீ மாமா நீ மாமா. Okay, I'll teach you guys. Okay okay, mic கொடுத்துருங்க. Mic mic. Okay, ready ready ready.
Ready please.
ஒண்ணுமே இல்ல, இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச அதே மூமெண்ட் தான். Okay, ready, one two three. First சொல்லி தந்துடுறேன். Ready Tashi, ready? Follow follow me. Okay, follow me. Okay, ready?
ஏ இதுல டவுட்டா?
ஆஹா, என்ன ஒரு மூமெண்ட், ஹெவியா இருக்கே. என்ன நீங்க வாக், ஓ பார்த்து தெரிஞ்சு, ஓ சரி, இது அப்படியே ஒரு மியூசிக்கோட பண்ணா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay, music ready ready ready.
Music ready, rehearsal பாத்துறோம்.
Tough step தான். ஓகே, பாக்குறவங்க கூட பண்ணலாம்பா. Okay, ready. Song Priya,
Priya அவர்கள் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. வாங்க please, can you please have the music?
எத்தனை இட எத்தனை இடத்துல என்ன மாட்டி விட்டுருக்கீங்க? வாங்க, நீயும் ஜாயின் பண்ணிக்கமா. Ready, music please.
நமக்காக மியூசிக் வந்துட்டு இருக்கு. இப்போ என்டையர் க்ரூவே சேர்ந்து இப்படி ஒரு ஸ்பெஷலான பெர்ஃபார்மன்ஸ் நாங்க எதிர்பார்க்கவே இல்லையடா
யாரெல்லாம் வந்து இனிமே இந்த டான்ஸ் பார்த்ததுனால இந்த மாலுக்கே வரமாட்டேன்னு நினைச்சது?
இது வரைக்கும். எனக்கு
சார் ஹாய் சொல்றீங்களா ஆமான்றீங்களா? ஹாய் தானா? Okay okay okay, anything anything is fine.
Any music நமக்காக வந்துட்டே இருக்கு. சிவா, நான் ஒரு மூமெண்ட் தானா? இன்னும் ரெண்டு ஸ்டெப் கூட எக்ஸ்ட்ராவா ஏதாவது?
இல்லம்மா, இதே போதும். பாவம் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போறது வெயிட் பண்றாங்க.
இதுவே
ரைட்ஸ் வாங்கணும், பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அப்படியா?
Okay, ready ready.
Okay okay, சரி ஓகே, ஒரு மூமெண்ட் போதும்ட்டாங்க. நீங்க எல்லாருமே ஒரு சத்தம் கொடுத்தீங்கன்னா சாங் போட்டுறலாம். சத்தம் சத்தம் இன்னும் பெருசா, லவுடா லவுடா. Okay, can we please have the track? அப்ப நீங்க ஆனதை பார்த்து ட்ராக் போடுற வரை கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ஆமா, எது போட்டா சிங்க் ஆகுங்கிற அளவுக்கு பயங்கரமா யோசிக்கிறாங்க. Ready ready Three.
Sound sound.
மெய் மறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் ஒரே ஸ்டெப் போட கூட அப்படியே மெய் மறந்து ரசிச்சிட்டு இருக்காரு அவரு.
எப்படி டான்ஸ் நல்லா ஆனாரா இவரு? Good dance பா. உண்மையிலே சொல்றேன் சார், என் லைஃப்ல இந்த டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னது யாருமே கிடையவே கிடையாது. இவன் மட்டும்தான். இனிமே என்னோட எல்லா படத்தையும் இவன் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஓகே, இப்போ நான் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். மேடம் வாங்க. Thank you Kurinji sir. இப்போ Chennai city, what's your favourite food in the Chennai city?
Thank you all of you.
Favorite food?
Yeah, Indian food.
Indian food?
Yeah,
Uh, uh, biryani?
biryani. Okay,
Uh, and uh, dosa, butter chicken,
Aha, butter chicken, wow.
but
yeah, uh, idli,
idli.
Idli,
idli, yes, and uh, Kingfisher beer, yeah.
கிங்ஃபிஷரா?
Hey,
Kingfisher sir, what is this family event?
King, Kingfisher.
இப்பதான் குழந்தைங்க படம் குழந்தைங்க படம் சொல்லியிருக்கோம்.
சிவானா, உங்க ட்ரைனிங்கா?
ஆனா பாத்தீங்களா, ஏ ஒன்னே ஒண்ணு புரியுதுடா, இட்லிக்கு கை தட்டல, தோசைக்கு கை தட்டல, கிங்ஃபிஷர் மட்டும் எவ்வளவு பேரா கை தட்டுறீங்க?
Every night, every night, uh, ten bottle, ten,
You have
Hello, every night ten bottle.
ten bottle.
அவர் சொல்றது பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர், பிஸ்லரி அது மாதிரி water bottle, water bottle சொல்றாரு.
oh oh water water oh ஷாக் ஆயிடுச்சு சார் நான் கொஞ்சம் கேட்டுட்டு. Okay.
Okay Tashi, you travel many, அவங்க கூட you travel many places, but what you really find about South Indian people, Tamil people?
ம், うん、いろいろなところ、あインドの中でも回りましたね。
はい。
あ南インドの方たちについてどう思いますか？
僕はいろんなとこ行きましたけど、インドでチェンナイが一番好きです。
ஆ இந்தியாவில் நிறைய இடத்துக்கு அவர் போயிருக்காரு. சென்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா.
Aha.
Chennai தான் ரொம்ப பிடிச்ச ஊரேவா லைஃப்ல அவருக்கு. எதனால மக்களை பிடிக்கும் அப்படின்னு கேளுங்க.
Love チェンナイ。
あ、どうしてチェンナイが好きですか？
みんな優しい。
எல்லாரும் ரொம்ப கைண்டா இருக்கீங்க.
はい。
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தூங்க முடியாது யாராலையும். அவர் போன இடத்துலயே ரொம்ப அன்பான மக்கள் நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றாரு. எல்லாரும் அதுக்கெல்லாம் <laughs> thank you, thank you so much,
Thank you. な、な、ナンドリ、ナンドリ。
But I should I should definitely say a big நன்றி to you.
thank you.
ஜப்பான்ல இருந்து சென்னை வந்து எங்களுக்காக இவ்வளோ நல்ல ஒரு படத்தை கொடுத்து இவ்வளோ என்டர்டைன் பண்ணி பயங்கர ஸ்பான்டேனியஸா அந்த என்னுடைய சுமோக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? நிறைய லவ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சென்னை மக்கள் தான் ரொம்ப ஃபேவரட்னு சொல்லிட்டாரு. அப்ப நம்மளுடைய லவ் இன்னும் பெருசாக இருக்கலாம் இல்லையா?
Thank you, thank you, thank you, thank you.
Yes, thank you Sumo, thank you so much. Wishing you all the best.